அப்பா, சிறுவயதில் நடக்க முடியாது தவிக்கும்போது தோள்களில் தூக்கித் திரிந்த காலங்கள். இப்பதான் நடந்ததாய் தெரியும் பொழுதுகளெல்லாம் எப்பவும் தொட முடியாத திக்கில் உறைந்துவிட்ட சித்திரங்களாய். ஆற்றா துயர் அணை மேவினும் நெருங்க முடியாத தூரங்களவை. உயிருதிரும் தவிப்பில் அப்பாவை கண்ட இறுதிப் பொழுதுகளில்தான் வாழ்வின் நிதர்சனம் எனக்குள் புகுந்து கொண்டது. பெரும் மரமாய் சூறை காற்றாய் அலையெழும் கடலாய் கண்ட அப்பாவின் உடல் மண்ணுக்கு இரையாகிய போதுதான் வாழ்வின் வனப்பும் புரிந்தது. ஆலமரம் ஒன்று அடிசாய்ந்து ஆண்டுகள் 40 ஆகிறது. உம் பிரிவில் நாம் இங்கு வாட உமக்கு துணை வேண்டுமென்று அம்மாவையும் அழைத்து கொண்டீரோ. எங்கள் இளமையும் முதுமையாய் வளர்ந்து போக உங்கள் நினைவுகள் மட்டும் எப்போதும் எங்களில் இளமையாய் செழித்திருக்கும். எப்பிறவியிலும் யாம் காணோம் உமை போன்ற அருமருந்தை.